அங்கீகாரம் என்பதே ஒரு பரிசுதான். பாராட்டு எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம். அது ஒரு சிறிய வார்த்தையாக கூட இருக்கலாம். அது மிகவும் முக்கியமானது. அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக, உங்களை தேடி என் குரல் வடிவில் ஜென்புதன் நேரத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய கதை நேரத்தில் விகடன்ல நான் ஒரு தடவை படித்த கதையை தான் உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். பாராட்டு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் முக்கியமானது. அது என்னவெல்லாம் செய்யும், அதை தான் இன்னைக்கு கேட்க போறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். சிலர் நல்லா வேலை பார்ப்பாங்க, ஆனா எப்பவும் சிடுசிடுன்ற முகத்தோட தான் இருப்பாங்க. சதா யாரிடமாவது எரிந்து விழுவாங்க, மேலதிகாரிகளை கண்டபடி திட்டுவாங்க. இப்படிப்பட்ட ஆட்களை வேலையை விட்டு தூக்கவும் முடியாது, வச்சிருக்கவும் முடியாது. இந்த மாதிரி மனிதர்களை நாமும் சந்திச்சிருப்போம். இதுக்கு என்ன காரணம்? பணிச்சுமை, கடினமான வேலை, இதையெல்லாம் தாண்டி எல்லோருக்குமே ஒன்று தேவைப்படுகிறது. அது வேற ஒன்றும் இல்லை, சின்னதா ஒரு பாராட்டு, ஒரு சொட்டு பிரமாதம் போங்க அப்படின்னு சொல்லிட்டா போதும். பார்க்கிற வேலைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காத போது ஏற்படும் வேதனையைத்தான் இப்படி வெளிப்படுத்துகிறார் ஒருவர். ஒரு வேலையை முடித்தவுடன் தொழிலாளிக்கு கூலியை கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போதுதான் அந்த தொழிலாளியோட மனம் நிறையும். அந்த கூலி எந்த அளவுக்கு முக்கியமோ அவங்க செஞ்ச வேலைக்காக பெறக்கூடிய பாராட்டும் முக்கியம். அமெரிக்காவில் நகரங்கள் தவிர பிற ஊர்களில் மரத்தாலான வீடுகள் தான் அதிகம். காரணம் என்னன்னா அங்கு இருக்கக்கூடிய வளமான காடுகள். ஆதி காலத்திலிருந்தே அமெரிக்காவில் நடைபெறும் முக்கியமான தொழில்களில் ஒன்று மரத்தொழில். அதை லாகிங் துறை அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டில் பிரம்மாண்டமான மரங்களை அறுப்பது, அதை ட்ரக்குகளிலும் ரயில்களிலும் ஏற்றி தொழிற்சாலைகளுக்கும் ஊர்களுக்கும் அனுப்பி வைப்பது, அதே நேரத்தில் காடுகள் மொத்தமாக அழியாமல் பார்த்து கொள்வது, பராமரிப்பது, புதிது புதிதாக மரங்களை வளர்ப்பது, இப்படி எல்லாமே அடங்கும். காட்டில் இந்த தொழில் நடைபெறும் இடத்தை லாகிங் கேம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவில் ஒரு வழக்கம் உண்டு. கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் விருப்பப்பட்டால் இது போன்ற லாகிங் கேம்புகளுக்கு அவர்களை அனுப்பி வைத்து பயிற்சி எடுக்க சொல்வார்கள். அப்படி இடாஹோவில் இருக்கக்கூடிய ஒரு லாகிங் கேம்புக்கு வந்து சேர்ந்தான் ஒரு மாணவன். அவனுடைய பெயர் வில்லியம்ஸ். வில்லியம்ஸ் அங்கு வந்து சேர்ந்த சில நாள்களுக்குள்ளாகவே லாகிங் தொழில்ல என்னவெல்லாம் நடக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறான். எந்தெந்த மரங்களை வெட்டுறாங்க, அவற்றை எப்படிலாம் எடுத்துட்டு போறாங்க, மரங்களை வெட்டுவதோடு இல்லாமல் மரக்கன்றுகளை எப்படி நடுறாங்க, இந்த விஷயத்தை எல்லாமே அவன் பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கிறான். அதே போல அங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள்ல யார் எப்படிப்பட்டவர், இப்படி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருந்தான். அமெரிக்காவில தானே சிறியவர் பெரியவர் அப்படிங்கிற அந்த பேதமெல்லாம் இல்லையே. ஒருவரோட திறமையை எடை போட வயதில் சிறியவர்களுக்கு கூட பெரிய பொறுப்பை கொடுப்பாங்க.
வில்லியம்ஸ் அந்த கேம்புக்கு வந்து சுமார் ஒரு மாத காலம் ஆகியிருந்தது. கேம்போட மேற்பார்வையாளருக்கு திடீர்னு ஒரு முக்கியமான வேலை வந்துருது. அவசரமா அவர் அங்கிருந்து கிளம்பி ஆகணும். தன்னுடைய இடத்தில் யாரை நியமிக்கலாம் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிறாரு. அப்ப சட்டுன்னு அவருக்கு வில்லியம்ஸோட நினைவு வந்தது. அவனோட துருதுருப்பும் எதையும் உடனே கத்துக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வமும் களத்துல இறங்கி வேலை செய்யறதும் இதெல்லாம் அவன் மேல இவருக்கு ஒரு தனி மரியாதையை ஏற்படுத்தி வச்சிருந்தது. அவர் வில்லியம்ஸை கூப்பிடுறாரு. வில்லியம்ஸை கூப்பிட்டு சொல்றாரு, வில்லியம்ஸ், நான் அவசர வேலையா ஊருக்கு போக வேண்டியிருக்கு. நான் திரும்பி வர வரைக்கும் நீ தான் இங்க இன்சார்ஜ். மேற்பார்வையாளர் இப்படி சொன்னதும் வில்லியம்ஸ்க்கு திகைப்பா இருந்தது. இவ்வளவு பெரிய பொறுப்பா அப்படின்னு பயமாவும் இருந்தது. கொஞ்சம் கூட தயங்காம மேற்பார்வையாளரிடம் ஒரு கேள்வி கேட்டான். நான் சொல்றத யாராவது இங்கே கேட்காம மதிக்காம இருந்தா என்ன செய்யறது? வேலையை விட்டு தூக்கிரு. இப்படி பதில் சொன்னார் மேற்பார்வையாளர். ஒரு கணம் வில்லியம்ஸின் முகத்தையும் உற்று பார்த்தார் அவர். வில்லியம்ஸ் ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சுது. அவன் அங்கிருக்கும் தொழிலாளர்களில் தாமஸ் என்பவரை அந்த நேரம் நினைத்து கொண்டிருந்தான். தாமஸிடம் பேசுவது கூட முடியாத காரியம். சதா யாரையாவது திட்டு கொண்டிருப்பார், அல்லது என்ன பொழப்புடா இது என்று தன்னை தானே நொந்து கொண்டிருப்பார். பக்கத்துல போனாலே என்ன வேணும் உனக்கு இப்படி எரிஞ்சு விழுவார். மேற்பார்வையாளர் வில்லியம்ஸிடம், நீ தாமஸை பத்தி தானே யோசிக்கிற, அதுலயும் உனக்கு பொறுப்பு கிடைச்சதால அவரை வேலையை விட்டு தூக்கிடலான்னு கூட நினைக்கிற, அப்படிதானே? இப்படி அவர் கேட்டதும் வில்லியம்ஸ் அதிர்ந்து போயிட்டான். ஏன்னா தான் மனசுல அதை தான் அவன் நினைச்சிட்டு இருந்தான். அதுவும் உண்மைதான். வில்லியம்ஸ் அந்த கேம்புக்கு வந்த நாள்ல இருந்தே தாமஸ அவனுக்கு பிடிக்கவே இல்லை. மேற்பார்வையாளர் சொன்னாரு, இந்த லாகிங் துறையில 40 வருஷமா நான் இருக்கிறேன், எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறேன். தாமஸ் மாதிரி நம்பிக்கையான ஒரு தொழிலாளியை இது வரைக்கும் பார்த்ததில்ல. எப்ப பார்த்தாலும் முணுமுணுத்துக்கிட்டே தான் இருப்பாரு. இங்க இருக்கிற யாரையும் எதையும் அவருக்கு பிடிக்காது. ஆனா இந்த இடத்துக்கு முதல் ஆளா வேலைக்கு வருவாரு. எல்லாரும் போன பிறகு கடைசியா தான் கிளம்புவாரு. ரொம்ப ரொம்ப சின்சியர். எல்லாத்துக்கும் மேல அவர் இங்க வேலை செஞ்ச 8 வருஷத்துல இந்த மலை பிரதேசத்துல இதுவரைக்கும் ஒரு விபத்து கூட நடந்ததில்லை. அடுத்த நாள் வில்லியம்ஸ் மேற்பார்வையாளராக பொறுப்பேற்றான். தாமஸோட பக்கத்துல போனான். லேசா தொண்டையை செருமுனான். அவர் கடுகடு முகத்தோட இவனை திரும்பி பார்த்தாரு. இன்னையில இருந்து நான் தான் இங்க இன்சார்ஜ், தெரியும்ல என்றான் வில்லியம்ஸ். அதுக்கு என்ன இப்ப? முதல் நாள்ல இருந்தே எனக்கு உங்களை பிடிக்கல. இப்ப நினைச்சா என்னால உங்களை வேலையில இருந்து தூக்க முடியும். ஆனா நான் செய்ய மாட்டேன். ஏன் தெரியுமா?
தாமஸ் கேள்விக்குறியோடு அவனை பார்த்தார். இன்னைக்கு தான் உங்களை பத்தி நான் முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன் என்றவன் மேற்பார்வையாளர் அவரை பற்றி என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் அப்படியே சொன்னான். அவ்வளவுதான். தாமஸோட கையில இருந்த மண்வெட்டி கீழே விழுந்தது. அவரோட கண்களில் கண்ணீர் எட்டி பார்த்தது. 8 வருஷமா அவர் ஏன் என்கிட்ட இதை சொல்லல அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டார். வில்லியம்ஸ் மௌனமா அவரை பார்த்துட்டு இருந்தான். அன்னைக்கு முகம் நிறைய சிரிப்பும் மகிழ்ச்சியுமாகவே அந்த தாமஸ் வேலை பார்த்துட்டு இருந்ததை கேம்ப்ல இருந்த எல்லாருமே ஆச்சரியத்தோடு பார்த்தாங்க. அடுத்த நாள் காலை தாமஸ் வில்லியம்ஸ் கிட்ட வந்தாரு. வந்து, நேத்து நீ சொன்னதை என்னோட மனைவி கிட்ட சொன்னேன். என்னையும் முதல் முறையா ஒருத்தர் பாராட்டினதை சொன்னேன். அவ எவ்வளவு சந்தோஷப்பட்டா தெரியுமா? உங்க சூப்பரண்டன்ட் இவ்வளவு நல்லவரான்னு கேட்டுட்டு இருந்தா. நேத்து எங்க வீட்டுல கிறிஸ்துமஸ் கொண்டாடின மாதிரி இருந்தது. அவர் சொல்வதை வில்லியம்ஸ் பதிலேதும் சொல்லாமல் கேட்டுட்டு இருந்தான். பயிற்சி காலம் முடிந்தது. வில்லியம்ஸ் தன்னோட வீட்டுக்கு திரும்பினான். படித்தான், பட்டம் பெற்றான், வேலைக்கு சேர்ந்தான். இடாஹோ லாகிங் கேம்ப்ல இருந்து அவன் திரும்பி 12 வருஷங்கள் கடந்திருந்தன. கலிபோர்னியாவில ஒரு வேலையாக போயிருந்தான் வில்லியம்ஸ். கார்ல போகும்போது ஒரு இடத்துல ரயில்வே தண்டவாளங்களை பதிக்கக்கூடிய பணி நடந்துட்டு இருந்தது. அது ஒரு பிரம்மாண்டமான வேலை. அங்க தலையில் தொப்பி அணிந்து கொண்டு நின்றுட்டு இருந்த ஒருத்தரை எங்கேயோ பார்த்தது மாதிரி தோணுச்சு வில்லியம்ஸ்க்கு. அவன் உடனே காரை நிறுத்திட்டு பக்கத்துல போய் பார்த்தான். அது வேற யாரும் இல்லை, தாமஸ். அவருக்கும் வில்லியம்ஸை பார்த்ததுமே அடையாளம் தெரிஞ்சுது. ஓடி வந்து கை குலுக்கினார், இறுக்கமாக அணைத்தார், நலம் விசாரித்தார். அதுக்கப்புறம் அவர்தான் அந்த பெரிய ரயில்வே கட்டுமான வேலைக்கு இன்சார்ஜ் அப்படிங்கறத தெரிஞ்சதும் அவனுக்கும் ஆச்சரியம் தாங்கவே இல்லை. யாருக்கும் பிடிக்காத ஒரு மனிதர், வாழ்வில் இவரெல்லாம் முன்னேறவே மாட்டார் அப்படின்னு பலரும் நினைத்திருந்த அந்த மனிதர் இந்த அளவுக்கு முன்னேறுவாரா அப்படின்னு வில்லியம்ஸே ஆச்சரியமா பார்த்தான். இது எப்படி சாத்தியமானது அப்படின்னு மெதுவா விசாரிச்சான். இடாஹோ லாகிங் கேம்ப்ல நீ வந்து என்கிட்ட பாராட்டி பேசின பத்தியா, அந்த ஒரு நிமிஷம் அதுதான் என் வாழ்க்கைய அடியோட மாத்துச்சு. அதுக்கப்புறம் என்னோட சிடுசிடுப்பு, எரிஞ்சு விழுற சுபாவம் எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன். எல்லாருக்கும் என் மேல நம்பிக்கை வந்துச்சு. மெல்ல மெல்ல வளர்ந்து இங்க வந்து நிக்கிறேன். எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஒரு நிமிஷம். வில்லியம்ஸ் அவருக்கு பின்னால் பார்த்தான். பலமாக வீசிய காற்றில் அவருக்கு பின்புறம் இருந்த மரத்திலிருந்து ஒரு பூ பறந்து அவர் அருகே விழுந்தது. ஆமாங்க, ஒரு சிறிய பாராட்டு செய்யற மேஜிக் இதுதான். பல நேரங்கள்ல நம்மளும் சிலரை பாராட்டணும்னு நினைப்போம். ஆனாலும் நம்ம ஈகோ தான் முன்னால வந்து நிற்கும். அதனாலேயே வேணும்னே பாராட்டாம விடுவோம். அவங்கள பாராட்டி பாருங்களேன், நம்ம மனசே லேசாயிரும். நமக்கும் சந்தோஷம், கேட்குற அவங்களுக்கும் சந்தோஷம். பெரும்பாலும் உங்களுடைய ஆணவமும் பிறரை பாராட்ட மறுக்கும் உங்களுடைய குணமும் தான் மன அழுத்தத்துக்கு காரணமாகின்றன அப்படின்னு சொல்றாரு பெர்ஷிய கவிஞர் ரூமி.
தாமஸின் வாழ்க்கையை புரட்டி போட்ட அந்த ஒரு நிமிடம் நமக்கும் நடக்கட்டும், எல்லாருக்கும் நடக்கட்டும். இன்றைய ஜென் நேரத்தில் நாம் கேட்ட கதை உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இது போன்ற கதைகளை நீங்கள் கேட்க விரும்பினால் Ippadikku Vanavilal வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் மேலும் ஏதாவது என்னிடம் திருத்திக் கொள்ள வேண்டும் என்றாலும் அதையும் தெரிவியுங்கள். வேறு கதைகள் ஏதாவது நீங்கள் குறிப்பாக கேட்க விரும்பினால் அதையும் எனக்கு பின்னூட்டத்தில் தெரிவியுங்கள். தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.